நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி மாடுங்க. சினை மாடை விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொத்த மாட்டோட முழு தகவலுமே வந்து உங்களுக்கு தெரிய வருங்க. ரேட்லேருந்து எங்கேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்கிற முழு தகவலுமே வந்து வீடியோலேயே சொல்லியிருக்கிறேங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அனைத்து பதிவுகளும் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையத்திலே நல்ல கறவைத்திறன் கொடுத்த மாடுங்க. இந்த இரண்டாம் ஈத்தில் ஒரு நல்ல ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அடைச்ச மடி மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னும் இருபது நாள் டைம் இருக்குதுங்க. மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய மாடுங்க. நிச்சயமாக கண்ணுக்கு பார்த்தாலுமே நல்ல ஒரு பிடிச்ச மாடாகவும் இருக்குதுங்க. குணத்துலேயும் வந்து ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு தாங்க. கிளைமேட் அடாப்ஷனில் பிரச்சனையே இல்லைங்க. ஜெர்சி மாடுங்கிறனால பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கூட நல்ல கூடுதல் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. வேணுங்க நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.